இந்த கருவறையினுடைய பின் சுவரில் பார்த்தோம் அப்படின்னா அந்த கருவறையில் யார் இருக்கிறாங்கன்னா ரெண்டு சிற்பங்கள் இருக்கும். அது சில பேர் என்ன சொல்கிறாங்க, முருகன் சொல்கிறாங்க, தெய்வானை சொல்கிறாங்க. ஆனால் அது முருகன் தெய்வானை கிடையாது, பாண்டிய அரசன் பாண்டிமா தேவி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்கள நல்லா நம்ம ஊன்றி கவனிச்சோன்னா ஒரு அரசன் அரசிக்குடைய அந்த விஷயங்கள் தான் அதில் இருக்கும். தலை மகுடம் இருக்கும். இப்போ அவங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய இது வந்து வலது காலை கீழே போட்டு இடது காலை மடிச்சிருப்பாங்க, வலது காலை வந்து பூங்கொத்து இருக்கும். அதே மாதிரி பாண்டிமா தேவி அவருடைய மனைவி, அவங்களும் வந்து வலது காலை கீழே இருப்பாங்க, இடது காலை வந்து மடிச்சிருப்பாங்க. கருவறைக்கு வாயிலில் வந்து வலது பக்கம் சுவர், இடது பக்கம் சுவர் அப்படின்னு வந்து ரெண்டு சுவர்கள் இருக்கு. அந்த இடது பக்கம் சுவரில் வந்து ஒரு கம்புல வந்து சேவல் நின்று கொண்டிருக்கும் சிற்பம் வந்து அதனை ஒட்டி இருக்கு. அது வந்து என்ன அப்படின்னா அது வந்து ஒரு கோட்டத்தில் இருக்குது அந்த சிற்பம். அதே மாதிரி அதனை ஒட்டி இன்னொரு கோட்டம் இருக்கு. அந்த கோட்டத்தில் ஒரு ஆள் வந்து நின்று கொண்டிருப்பது போல் வந்து இருக்குது. அவர் வந்து இடது கையை வந்து இடுப்புல வச்சுட்டும் வலது கையை வந்து மேலே தூக்கி கொண்ட நிலையில ஒரு பூங்கொத்தை வந்து கையில வச்சுட்டு இருக்காரு. அவரை வந்து என்ன சொல்றாங்க, பாண்டிய அரசன், அதாவது இறந்து போன பாண்டிய அரசனுடைய அமைச்சர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா இடது கோடியில ஒருத்தர் வந்து உட்கார்ந்த நிலையில வந்து இருக்காரு. அவரை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா பாண்டிய அரசனுக்கு கீழே வந்து அடிமைப்பட்டு கிடந்த ஒரு சிற்றரசன் வந்து கீழே இருக்கார். அவர் வந்து இடது கையை வந்து இடது கால்லையும் வலதுல வந்து பூங்கொத்தையும் வச்சிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே என்ன அப்படின்னா கருவறையில் இருக்கக்கூடிய அந்த அரசனை நோக்கி பூங்கொத்தை காட்டுவது போல அமைக்க வச்சிருக்காங்க. இப்போ அந்த கருவறையினுடைய வலது பக்க சுவரில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வலது பக்க சுவரில் வந்து ஒரு கம்பின் மேலே வந்து மயில், அந்த மயில் வந்து நின்ற நிலையில வந்து இருக்கு. இது ஒரு சிற்பம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதை தாண்டி பக்கத்தில் வந்து ஒரு ஆள் வந்து வலது பக்கம் வந்து இடுப்பில் கையை வச்சுட்டு இடது பக்கத்தில் பூங்கொத்தை வந்து வாயில நோக்கி காட்டும்படி அமைச்சிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம உற்று நோக்கினா இது வந்து ஒரு கடவுளுக்காக உருவாக்கப்பட்டது கிடையாது. இறந்து போன ஒரு பாண்டிய அரசனின் நினைவாக உண்டாக்கப்பட்ட கோட்டம் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே கருவறை அப்படின்னு எடுத்துக்கிட்டா கருவறையின் வாயில ரெண்டு பக்கமும் துவாரபாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர்கள் இருக்கணும். ஆனால் இங்கே துவாரபாலர்கள் என்று சொல்லக்கூடிய வாயிற்காவலர்கள் வந்து கிடையாது. அந்த கருவறைகளுக்கு இடது பக்கம் வந்து சேவலும் வலது பக்கம் வந்து மயிலும் இருக்கு. இதை வந்து ஒரு கடவுளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு குடைவரை கோயில் இல்லைன்றது வந்து தெளிவாக சொல்லலாம். பராந்தகநெடுஞ்சடையன் நினைவாக அவரது மகன் இரண்டாம்ராஜசிம்மன் அமைத்த நினைவு கோட்டம் அப்படின்றத வந்து நம்ம நினைவுல நிறுத்தணும்.